அவருடைய முதல் மகளுக்கு அழகிரி என்று பெயர் வைத்தார் அவருடைய அரசியல் பட்டுக்கோட்டை கலைஞர் அவர்கள் திமுக பெருசாக இணைத்துக் கொண்டு அவருடைய வழியிலே தான் அவர் சென்றார் அவர் ஞாபகார்த்தமாக தன்னுடைய மூத்த மகளுக்கு அழகிரி என்று பெயர் வைத்தார் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு கம்யூனிசத்தின் மேல் இருந்த பாலா காதலும் தீரா பற்றும் காரணமாக அன்றைக்கு இரும்பு மனிதன் என்று போற்றப்பட்டு பெரிய சர்வாதிகாரிகள் விளங்கி அமெரிக்காவில் ஆட வைத்த ஸ்டாலினுடைய பெயரை தன்னுடைய இரண்டாவது மகளுக்கு வைத்தார் கடைசியாக தமிழ் மீது இருக்கின்ற தன்னுடைய பற்றை காட்டுவதற்காக தமிழ் அரசு என்று தன்னுடைய கடைசி மகளை பெயர் வைத்தார் இப்படி அந்த மாதிரி அவருடைய குடும்பத்தின் பெயர்களுக்கு எல்லாமே ஒரு காரணங்கள் இருந்தது அந்த வழியில எறும்பு மனிதர் என்று சொன்ன என்ற பெயரை கொண்ட இரண்டாவது மகனை அவர் வாரிசாக நியமித்த போது முதல்வர் படிக்கும் போதே கோபாலபுரத்து இளைஞர்கள் சேர்த்துக் கொண்டு அந்த கோபாலபுரத்தில் சின்ன சின்ன தொண்டுகளை எல்லாம் செய்து கொண்டு இருப்பார் அப்புறம் வந்து தேர்தல் நாடகம் ஒன்று திண்டுக்கல் தீர்ப்பு என்று ஒரு நாடகம் எல்லாம் போட்டார் அப்புறம் சினிமா அவர்கள் நடித்தார் இதெல்லாம் ஒரு பக்கம் தங்கத்தை படிப்படியாக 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 உயர்த்தி கொண்டு வந்தார் அவர் அரசியலுக்கு வருவதை பல சமயங்களில் தலைவர் அவர்கள் கலைஞர் அவர்கள் அரசியலுக்கு வரணுமாங்கிற ஒரு கேள்வி அவருக்கு இருந்துகிட்டே இருந்தது உங்களுக்கு எல்லாம் தெரியாத ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் இருக்கலாம் அழகிரி அரசியலுக்கு வரணும்னு நினைச்ச போது கலைஞர் அதை வந்து பெருசா ரசிக்கல அப்ப என்ன பண்ணாருன்னா அழகிரி எங்க வீட்டுக்கு தான் அமைச்சாரு ராஜாராம் வீட்டுக்கு தான் வந்து ஆலோசனை கேட்டாரு ராஜாராம் எல்லாம் பேசிட்டு சிண்டிகேட் வங்கி ராயப்பேட்டை சிண்டிகேட் வங்கியில் அழகிரிய காட்சியராக பணிமையம் வைத்து ஒரு வருஷம் ராயப்பேட்டை சிண்டிகேட் வங்கியில் அவர் காஷியராக பணிபுரிந்தார் அதற்கு பிறகுதான் அதை விட்டு விட்டு அரசியலிட்டு வந்தார் அதே போல ஸ்டாலினுக்கு சொன்னபோது சி அப்போ தான் அந்த பிரான் கல்ச்சர் இரா வளர்ப்பு வருது திட்டமிழ போது அதை ஏன் நீங்கள் செய்யக்கூடாது என்று ஒரு ஐடியா கொடுத்த போது அதை ஸ்டாலின் அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை தமிழரசு எடுத்துக்கொண்டார்கள் அவர் செய்தார்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் அவருக்கு ஆட்சியினுடைய வந்து ஒரு நுணுக்கங்கள் எல்லாம் தெரியணுங்கிறதுக்காக அவர் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கூட அவரை மாநகராட்சி மேயர் ஆக்கி கொஞ்சம் கொஞ்சமாக பழகி கொள்ளுங்கள் ஆட்சி முறை என்றால் என்ன அரசியல் என்றால் என்ன நிர்வாகம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு அவரை மேயராக போட்டு அவரை உட்கார வைத்தார் இன்றைக்கு என்னுடைய அனுபவங்களை சொல்லுகிறேன் என் சொந்த அனுபவம் என்னுடைய கல்லூரியில் நான் ஒரு ப பல்கலைக்கழகம் கல்லூரியை சேர்ந்த ஒரு கல்லூரியில் நான் மருத்துவனாக பணியாற்றி கொண்டு இருக்கிறேன் மூன்று மாணவிகள் வந்தார்கள் அவங்க வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தோடு சேர்ந்த என்னுடைய க பொ பொறியியல் கல்லூரியில் மாணவிகள் அவங்க கேட்டுக்கிட்டு போது கேட்டால் எப்படி கல்லூரி ஃபீஸ் எல்லாம் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது எப்படி சமாளிக்கிறீங்க சார் நான் எல்லாம் அரசு பள்ளியில் படித்தவங்க ஆறாம் வகுப்பிலிருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரையில் படிக்கிற மாணவர்களுக்கு தொழிற்கல்வி கட்ட போனா இரவு கல்லூரி கட்டடத்தை அரசாங்கமே கட்டி கொடுக்கிறது என்ற திட்டத்தின் கீழ் நாங்கள் படிக்க வந்திருக்கிறோம் என்று சொன்ன போது ஆகிட்டு பெண் கல்வி பெண் கல்வி மலைவாழை அல்லவோ கல்வி அதை வாயார உள்ளுவா போய் பாருங்க அந்த பாடினா அந்த அந்த படத்தை முடிச்சு கொடுத்தாங்க அதுக்கடுத்த அப்படி என்னோட பணியாற்றி கொண்டிருந்த இரண்டு மாணவிகள் அவர்களே உருவாக்கிய ஒரு கருவி ரத்த பரிசோதனை கருவி ரத்தத்தை எடுக்க வேண்டியதில்லை விரலை அப்படியே அந்த எந்திரத்துக்கு கையை விட்டால் ஹீமோகுளோபின் ரத்த விலுக்கள் ரத்த சிவப்பணுக்கள் பிளேட்லெட் இது நாளையும் இரண்டோ நிமிஷத்தில் காட்டிவிடும் ரத்தம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அந்த கருவியை நாங்கள் அந்த பெண்கள் செய்தார்கள் அதற்கு நிதி உதவி கிடைக்கும் என்று சொன்ன போது இங்க இருக்கிற ஈக்காடு தங்கில் இருக்க அந்த மாதிரி இதுக்கு அந்த அலுவலகத்துக்கு சென்றோம் அங்க முப்பது பேர் இது போல ஆயிரப்போன உட்கார்ந்து இருந்தாங்க அவங்க எல்லாம் இவ்வளவு பேருக்கு மத்திய நமக்கு என்னத்தை கிடைக்கும் போது என்னத்தை கேக்க போறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது போய் உட்கார்ந்து நான் போய் உள்ள எங்களை அழைச்ச ஒரு வீட்டுக்கு போய் அந்த ஒரு பெண் காயத்ரிங்கிற பெண் கிட்ட போய் கேன்டீன் எங்கமா இருக்குதுன்னு கேட்டேன் எதுக்கு சார் நாங்க காசி குடிக்கலாம்னு நினைக்கிறேன் நீங்க கூப்பிடுத்துக்கிறாரு

கொஞ்ச நேரம் அம்மா பசிக்குது சாப்பிடலாம் பாக்குற கேன்டீன் இப்போ எங்க இருக்கு சாப்பாடு நாங்க கொடுக்குறோம் சார் உணவு போட்டாங்க உணவு போட்டு என்னுடைய மாணவிகளா இன்னைக்கு உதவி பேராசிரியர்களா படிக்கிற படிமுறை என்ற ரெண்டு பேரும் பிரசன்டேஷன் பண்ற நான் கூட உட்கார்ந்து இருக்கிறேன் முடிச்ச உடனே ஐந்து லட்சம் ரூபாய் உங்களுக்கு வழங்கப்படுகிறது இம்மிடியட் இம்மிடியட் இதுதான் இதுதான் சாதனை எங்கேயும் தேடி போகல யாரையும் பிடிக்கல ஒரு அவர் அந்த ஒரு அரசியல் மாதிரியை பிடிக்கல ஒரு அதிகாரியை பிடிக்கல யாரையும் பார்க்கல நேரா போன யாருன்னு தெரியாது கொடுத்தாங்க இதுதாங்க சாதனை இதுதான் சாதனை ரங்கராஜ் பாண்டே சார் உட்காந்துருக்காரு எனக்கு அவங்க ஆயிரக்கணக்கான சென்டர் நடந்திருக்கு அவர் நேரம் எதுவும் போதா வித்தியாசம் ஆச்சரியமா இருக்கு இன்னைக்கு அவர் வந்து அவர் இன்னைக்கு அவர் செய்கிற சேவைக்கு அவர் கை கூப்பி அந்த அளவுக்கு பல அடுத்தட்டு மக்களை எல்லாம் மேம்படுத்துகிறது இதை செய்யற சாணைக்கா அமைப்பை வைத்துக்கொண்டு அதுக்கான பாராட்டு ஏன்னா எனக்கு என்னோட இருந்தே பணியாற்றி கொண்டிருந்த காயத்திரின் போது தான் அவரோட உதவியா இருக்கிறாரு அவங்களும் நான் பேசிக்கிட்டு இருப்போம் அடிக்கடி என்னை கேட்பாங்க அப்படிப்பட்ட அவங்க எல்லாம் அவர் வந்து இன்னைக்கு வந்து பேச வைத்திருக்கிறார் என்ன பேச போறாரு தெரியல என்ன காலாக இருக்கிறாரோ நல்லபடியா பேசுவோம் அவர் வந்து உக்காந்துருக்கிறார் அவர்

அங்கே காலி வேற சோசு கிட்ட காஃபி கேட்கறதுக்கு தெரியல எங்களுக்கு அதுவா வந்து கண்ணோட கொடுத்துச்சு ஏர்போர்ட்ல இறங்குறோம் கைகால் ஓடல யாருக்கும் இங்கிலீஷ் தெரியல காஃபி குடிக்கணும் தண்ணி வேணும் நன்றின்னு சொல்லணும் அவங்க மிஸ்டர் சொல்றதுக்கு என்ன சொல்ற ஒண்ணுமே புரியல மூணு நாள் எல்லாத்தையும் கத்துக்கிட்டோம் தேவைப்பட்டுச்சு காஃபி பாலோட காஃபி வேணும் காஃபி கோலை காஃபி பால் வேணாம்

எனக்கு அரசியலுக்கு சம்பந்தமே இல்லை எப்படி தளபதி அவர்கள் கட்டாயப்படுத்தப்பட்ட அரசியலுக்கு கூட்டு போய் விட்டாரு கூட அதே நிலவர்தான் எனக்கு என்னுடைய அண்ணன் ராஜா ராமுதான் இப்போ நாடாளுமன்ற உறுப்பினர் இந்தியாவில் ஒரு போராட்டத்தின் பின்னணியில் நான் இருப்பதாக நினைத்துக்கொண்டு அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அர்த்தாங்க என்ன போட்டு வேட்டையாருக்கு எனக்கு அடையா ஒண்ணுமே தெரியல ஐயா சத்தியமா எனக்கு ஒன்னு தெரியாது நான் அரசியலுக்கு சம்பந்தம் இல்லை நான் படிச்சுக்கிட்டு இருக்கியா ஹாஸ்டல்ல சாண்டிலி ஹாஸ்டல்ல உள்ள வந்து என்ன ஐயா என்ஆர் கிருஷ்ணன் ஒருத்தர் இன்னைக்கு பொள்ளாச்சியில பெரிய டாக்டர் இருக்காரு அவரையும் என்னை கூட்டிட்டு போய் நிக்க வச்சுக்கிட்டாங்க ஒரு அரை இன்னைக்கும் அந்த தலை இருக்கு அந்த வகி அப்பேற்பட்ட ஒரு அரை திமுகவுடைய மாணவரணி தலைவர் யார் இருக்கிறார் சத்தியமா தெரியாது திமுக மாணவ தெரியாது ஏன் என்ன பேர் உயிரிழக்கிறார் இவர் அழைஞ்ச அறையில என்னுடைய வார்டு வீட்டுல இருந்து அவர் மேல பார்த்துட்டார் அம்மா பேங்க அவர் இறங்கி விட்டார் போலீஸ பார்த்தார் யாருடைய அனுமதியோட நீங்க உள்ள வந்தீங்க ஹாஸ்பிட்டல் வித் ஹூஸ் பர்மிஷன் யூ என்டர்ட் இன்டு மை கேம்பஸ் டிட் யூ சீ த பர்மிஷன் ஃப்ரம் தி டீன் டிட் யூ ஆஸ்க் மீ ஹவ் டேர் யூ கம் அண்ட் ஹிட் மை ஸ்டூடண்ட் அவரோட அடுத்த அப்ப சொல்றாரு ஸ்டூடண்ட்ஸ் எல்லாம் ஓட ஆட்டாங்க எங்க ஹாஸ்டல் வந்து கோட்ட மாதிரி இருக்கு 20 அடி உயர செவுரு ஒரு கனவ சாத்திட்டாங்க வெளிய போக முடியாது சொல்றாரு உயவா போனோன்னே இப்படியே போயிடுது இல்லாட்டி கதவ சக்கரம் பசங்க கூட தீர்த்துருவாங்க கேட்டார் இந்து அன்னைக்கு காங்கிரஸ் மைடி காங்கிரஸ் கவர்மெண்ட் அந்த போன செய்து நின்றாருங்க வாடகை அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா இந்திய போராட்டத்துல மக்களுக்கெல்லாம் போலீஸ் ஸ்டான்லி மருத்துவ கல்லூரி கீழ்பாக் மருத்துவ கல்லூரி மதுரை மருத்துவ கல்லூரிக்கெல்லாம் ராணுவம் அதான் சொல்லுவாங்க அவருக்கு ராணுவத்தையும் சேர்ந்து தோன்று கேட்டேன் நான் நீங்களா முதல் முறையா ஒரு அந்த ஏகே ஃபாட்டு சொல் போடுறாங்க இதெல்லாம் முதல் முறையா பார்த்து அப்போதான் பார்த்தேன் ஆக இந்த மாதிரியான போராட்டங்கள் அந்த போராட்டத்தைல அந்த உணவு முறையில உங்களுக்கு நாங்கள் தூட்டி விடாமல் மற மறந்து விட்டோமோ என்ற ஒரு பயம் இருந்தது நாம சரியான முறையில் நம்முடைய இளைஞர்களை வழிகாட்ட தவறி விட்டோமா என்ற ஒரு அச்சே ஒரு பயமே இருந்தது நன்றி அந்த ஒன்றிய அமைச்சருக்கு கட்டி எழுத்துனே அதுக்கு மேலே நம்ம ஊருக்கு ஒரு காமெடி பேச்சு இருக்குது

உலக வஞ்சி என்னுடைய ஆகா இந்திய நாட்டுடைய அமெரிக்காவுக்கு அமெரிக்காவுனுடைய அரசாங்கம் அமெரிக்கா அரசாங்கத்துடைய உ உதவி பணத்தோடு சேட்டினில் வந்து வாஷிங்டன் யூனிவர்சிட்டியப்போ மேற்படி படித்தவொன்னாம் அமெரிக்காவின் சார்ந்தருடைய கொஞ்சம் இது ஸ்காலர்ஷிப் இந்தியா அரசாங்கம் வீட்டிலேவா படித்து பார்த்த போனீஸ் வீட்டை உள்ளவா என்னனு தெரியாது ப்ளஸ் உடனவனை நீ கேவலப்படுத்துற நீத்தேர்வில் ஒரு வேடிக்கை என்ன தெரியுங்களா உங்களுக்கு எவ்வளோ தெரியும் தெரியாது உத்தர கிரகத்தில் ஒரு தேர்வு நடக்குது ஹிந்தி இப்போ ஹிந்தி படிப்பை பற்றி ஒரு தேர்வு நடக்குது தொண்ணூறு சதவீத மாணவர்களும் தோல்வி அந்த தொண்ணூறு பிரேவில் இறந்த தொண்ணூறு சதவீத மாணவர்களும் நீட் தேர்விலே வெற்றி எங்க சதவீதம் தெரியுமா மெடிக்கல் காலேஜில் சென்னையில் இருக்கிற ஒரு நல்ல உயர்ந்த நிலையில இருக்கிற சென்னை மருத்துவக் கல்லூர் ஸ்டாண்டி மருத்துவ கல்லூரியில் அவனுங்களுக்கு சீட்டு கிடைக்கிது நம்ம பசங்களில் நீட்டாக கிடைக்கிறது இல்லை

எங்களுடைய இனத்தை நீங்கள் அமைச்சு வைத்து இடத்துக்கு சட்டமன்றத்தில் இடமில்லை அமைச்சரவையில் இடமில்லை ஒழுக்கப்படுகிறோம் புறக்கணிக்கப்படுகிறோம் இது நியாயமான ஒரு கேள்வி கேட்டு அந்த பொண்ணு சொல்லிச்சு நீ சட்டமன்றத்தில் இல்ல சட்டமன்றத்தில் தீர்மானம் போடுறோம் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிக்கிட்டு போனாங்க கவர்னர் ஒரு ஆள் ஆள் உட்கார்ந்து இருக்காரு போக மாட்டேங்கிற சரி அதை எடுத்து நீதிமன்றத்துல போனா அங்கேயாரா ஜட்ஜி உட்காந்து ஊவாடு உட்காந்துருக்காரு

நானூறு பேர் இருக்கும்போது இந்த இருநூறு எம்பி போய் என்ன பண்ண முடியும் உங்களால என்ன பண்ண உங்க தீர்மானம் டெல்லிக்கு போய் நீங்க தாஜ்மஹால பார்த்துட்டு ரெட் போர்ட்ல பார்த்துட்டு அந்த சாந்தினி சவுக்ல வந்து லசி குடிச்சிட்டு வரது தவிர வேற என்ன பண்ண முடியும் உங்களால நூத்தி ஐநூறு எம்பிக்கு பிரயோஜனம் இல்ல ஏறத்தாலும் நம்மளை பிரிச்சு விட்டுட்டாங்க கொண்டு போயிடுச்சு இந்தி கத்துக்கலாம் இந்தியாவில் இருக்க இடம் இல்லைன்னு சொன்னா நன்றி ஐயா நாங்க அந்த காலத்துல அதைத்தான் சொன்னோம் நீ தான் வந்து இப்ப விரிவுடைக்காக உள்ள தெளிப்படும் சட்டம் போட்டது மாதிரி நாங்க பேசாம இருந்தோம் அண்ணா அழகா சொன்னார் விரிவுடைக்கான காரணங்கள் அப்படியே இருக்கின்றன ஒத்தி வைத்து இருக்கிறோம் கைவிட்டு விடவில்லை இன்னைக்கு நீயா வர்ற வேணாங்க விட்டு நான் போறேன் ஏன் உயிர் எடுக்கிற இன்னைக்கு வந்து சில சமயங்கள்ல வந்து தலைவர் அவர்களை பார்த்து நான் பேசுற கூட ஏன் ஆனா பிறந்தது தப்பா சட்டமன்ற மாசா மாசம் ஆயிரம் ரூபாய் உதவி பண்றீங்க வேலைக்கு உதவி பண்றீங்க நான் ஆம்பளை போட்டு என்னதான் பண்றது எங்க போனாலும் இதெல்லாம் வந்து அமைச்சரவர்கள் பால சுப்பிரமணியவர்கள் சொல்லணும் ஆங்கையும் கொஞ்சம் பாதுகாத்துக்க எங்கமையும் கொஞ்சம் பாருங்க

உதயநிதி அவர்கள் அழகா சொன்னார் முடிஞ்சு போய்டுதான் முழங்கினார் அப்படியே போயிட்டு அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு ஒரே வார்த்தை கலைஞர் அழகா எழுதியிருக்காரு பேசி தோற்றவர்கள் ஏசி தீர்க்கிறார்கள் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி